நான் எதுவுமே சொல்லலையா?
என்ன?
இல்ல, பாக்கிறதுக்கு பாவமாகறாரு.
நீ
போடு.
மச்சான் சாப்பிடுறா சாப்பிடுறா, உங்க அம்மால சாப்பிடுறா.
என்னது வர போவாரா?
டேய் மகாராஜா.
ஆம்பளை ஓ
மகாராஜா முட்டி கீழே
தெரிவிக்க வேண்டும் மாமுனியே.
நீங்கள் தவம் செய்ய போகிறீர்கள் இமயமலை சென்று.
ஆமா,
அதுக்கு இந்த மூன்று உலகங்களை சுற்றி வரக்கூடிய நாரத மகாமுனிவர். ஆனால் நீங்கள் பெருமை நான் ஓஹோன்னு சொல்ல போறேன்.
பெருமையை
தாத்தா
தெரிவிக்க வேண்டும்.
அப்பா சூரர்களே,
தெரிவிக்க வேண்டும் மாமுனியே.
நீங்கள் தவம் செய்ய போகிறீர்கள் அல்லவா?
ஆமா,
இந்த வேடத்தில் போக வேண்டாம்.
இப்படி எப்படி போன?
சன்னியாசி வேஷம் காவி உடை அணிந்து
ஓ, சுத்தமான சாமியார் மாதிரி போட சொல்றேன்.
சாமியார் மாதிரி
சாமியார் மாதிரி
ஐயா சூரர்களே, காவி உடை அணிந்து
தெரிவிக்க வேண்டும் மாமுனியே. ஆமா,
அணிந்து
60 அடி கம்பம் நட்டு அதிலே செம்பூச்சி நாட்டி அதிலே ஒரு எலுமிச்சங்கனியை வைத்து அதன் மேல் தலகையாக நின்று தவம் செய்யுங்கள் சூரர்களே.
நாட்டி வைத்து நின்று நல்ல நல்ல நல்லது.
இன்னொன்று
மாமுனியே, நீ சொல்லியபடியே நாங்கள் செய்கிறோம்.
அப்பா சூரர்களே, அதுக்கும் வரவில்லை என்றால் நீயோ பார்வையும் உனது தம்பியோ சூரியனையும் விழுங்கிவிட்டால் அந்த ஈஸ்வரன் இந்த உலகமே இருளடைந்து விடும், காற்று இல்லாமல் போய்விடும்.
தெரிவிக்க வேண்டும். ஆமா ஆமா,
காற்று இல்லாம இந்த உலகத்திலே
ஓடி ஓடி வந்து அந்த ஈஸ்வரன் உங்களுக்கு வேண்டிய வரம் கொடுப்பான். நீங்கள் பெற்று செல்லலாம் சூரர்களே.
அப்படியே ஆகட்டும் மாமனியே. நீ சொன்ன வார்த்தைப்படியே நாங்கள் செய்கிறோம் மாமனியே. நீங்கள் சென்று வாருங்கள்.
அப்படியே அப்படியே செய்யுங்க சூரர்களே.
தம்பி என்னதான் கூட இப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
கட்டுத்தவ முனிவர் உரைத்த வார்த்தை கைலாய மலை அருகாமல்
இப்பொழுது எங்க வந்திருக்கின்றோம்? இமயமலை சாண வந்திருக்கிறோம். இப்பொழுது யாரை கோரி தவம் செய்ய வேண்டும்?
சிவபெருமானை.
அப்படியே ஆகட்டும்.
ஐயா, வைகுந்தம் கலகம் ஆரம்பித்து விட்டது.
அருமையான கலகம் இதுவே நம்மை.
இன்னும் எங்க போய் முடி போகுதுன்னு தெரியல.
அது முடிஞ்சு அஞ்சாவது ராத்திரிலாம் முடிச்சுட்டு போடலாம்.
சரி, இப்ப எங்க தெரியுமா போனோம்?
வைகுந்தம்
என்னுடைய தாத்தாவாகிய வைகுந்தரிடம் சென்று அவரிடத்திலே சொல்ல வேண்டும்.
புறப்படு.
போலாமா?
எப்படி?
வைகுந்தம் தன்னை.
வைகுந்த தன்னை நாடி.
வேகமா வந்து நின்னுமே, வேகமா வந்துமே. வெயில மொத்தம் முள்ளு கெண்டு வெயிலுக்கு வெயிலு
இல்லையா?
வெயிலுக்கு அது எல்லாத்தையும் போய் எல்லாத்தையும் பொறி போட்டு தூரம் போட்டு வரதுக்குள்ள டைம் ஆகி போச்சு. சாமியார் பார்த்தா கீழே கிடக்குறாரு.
அப்படியா? வந்து எனக்கெல்லாமா
பிரேக் இல்ல, காலில் தேஞ்சு போய்க்குது மொத்தம்.
இப்பொழுது நாம் எங்க வர வேண்டும்?
மகேந்திர வந்தாச்சு.
வைகுந்தா புறப்படு.
ஆத்தாவை பார்க்கணும் இல்லையா? புறப்படு.
கூட வருவுக்கு நாரத மகாமுனிவர் வாதாபி எனதாபி எங்கே போகிறார் என்று விசாரித்து அறிந்து கொண்டு இதுவே நமக்கு கிடைத்த நல்ல கலகம் என்று மனதிலே எண்ணம் கொண்டு இந்த கலகத்தை சென்று நம்முடைய வைகுந்த வாசனாக இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணத்திலே தெரிவிக்கலாம் என்று வைகுந்தம் நாடி செல்ல வைகுந்தமே கோவிலாக வீட்டு வரக்கூடிய ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி சபைக்கு வருகிறார்.
ஆமா கொண்டு என்று
அன்னவரால் கதை தொடரும்.
பாரு.
ஆப்பா அவளை ரன்னிங் தான் அங்கே.